வாராரு வாராரு கருப்பண்ணசாமி, அவர் வார வழி எல்லாம் சூடத்த காமி. இதோ வாராரு வாராரு கருப்பண்ணசாமி, ஆகாசம் பாதாளம் அதிருது சாமி. சுக்குமாந்தடி எடுத்து சுத்தி சுத்தி ஆடிக்கிட்டு சுத்தபத்தம் குறைஞ்ச வர்ற சுட்டு விழியால் எச்சரித்து திக்கு திசையெட்டு பக்கம் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு திந்தக்கட்டம் திந்தாக்கட்டம் திந்தக்க திந்தக்க தாளமிட்டு சபரி காட்டு கருப்பண்ணவன் நெருப்பு போல வாரம் சட்ட சூறாவளி காத்த போல சுழண்டு சுழண்டு வாரான். செண்ட மேளம் கேட்டுக்கிட்டு சீறி சீறி வாரான். அந்த சபரி வரும் சாமி மாறை காக்க ஓடி வாரான். சரணம் விழிக்கிற சாமி மார்களை நிழலாய் காத்திட வாராரையா. சபரி யாத்திர சென்று வருவார குடும்பத்தை காக்கும் பொறுப்பு ஏற்பாரையா. இதோ வாராரு வாராரு கருப்பண்ணசாமி, அவர் வார வழி எல்லாம் சூடத்த காமி. ஆகாசம் பாதாளம் அதிருது சாமி, கருப்பன் ஆவேசம் கொண்டாலோ தாங்காது பூமி. முத்தான கால்களுக்கு முத்துவடு கோத்து வச்சு முன்னேறு கால்களுக்கு மணிமணியா தொங்கலிட்டு சித்தாதி சித்தன போல் சவந்த கட்ட விரிச்சுக்கிட்டு சிறிவரும் சர்ப்பங்களை சரசரமா சுத்திக்கிட்டு சபரி கருப்ப மொழி இரண்டாம் உருட்டி உருட்டி வாரா. அன்சாய கொண்ட முன்னும் பின்னும் ஆடிடவே வாரா. தெத்து பல் நர நரக்க சிரிச்சு சிரிச்சு வாரா. தோடு கிணவெடுக்க நடங்காம திமிரிக்கிட்டு வாரா. சாமி மார்களின் கோஷம் கேட்டதும் சந்தோஷம் கொள்ளுவாரு கருப்பண்ணசாமி. சாம வேளையிலே கல்லடாம் கட்டியே மருளாய் இறங்கிடுவார் கருப்பண்ணசாமி.
D J Vinate.
இதோ வாராரு வாராரு கருப்பண்ணசாமி, அவர் வார வழி எல்லாம் சூடத்த காமி. ஆகாசம் பாதாளம் அதிருது சாமி, கருப்பன் ஆவேசம் கொண்டாலோ தாங்காது பூமி. இச்சருவா தூக்கிக்கிட்டு மண்ண ஓங்கி மிதிச்சுக்கிட்டு சூடான தேகமெல்லாம் முத்து முத்தா வேர்த்துக்கிட்டு ஆணி வச்ச பாதம் இரண்டு அழுத்தி அழுத்தி மிதிச்சுக்கிட்டு அன்னார வெள்ளி கடிவாளம் புடிச்சுக்கிட்டு காடு குளம் தாண்டி தாண்டி கருப்பன் வரும் நேரம் திருக்கால் சதங்க கலகலக்க சீறி வரும் முத்துதான். சூடு தனிய பம்பையிலே குளிச்சு வந்த தேகம் ஒரு சூரியன் போல மேனி தொலி தொலிப்பத பாரோ. சரீரம் முழுவதும் சந்தனம் பூசியே சன்னதி காட்டவரா கருப்பணசாமி. சாமி மார்களை விரோதம் கொள்வோரை அனலாய் சுழுக்கெடுக்கும் கருப்பணசாமி.
D J Vinata.
இதோ வாராரு வாராரு கருப்பணசாமி, ஆகாசம் பாதாளம் அதிருது சாமி. சுண்ணாம்படி எடுத்து சுத்தி சுத்தி ஆடிக்கிட்டு சுத்த பக்கம் தொடங்க வர்ற சுட்டு விழியால் எச்சரித்து திக்கு திசையட்டு பக்கம் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு திண்டக்கட்டம் திண்டாக்கட்டம் திண்டக்க திண்டக்க தாளமிட்டு சபரி காட்ட கருப்பண்ணவன் நெருப்பு போல வாரம் சட்ட சுறாவளி காத்த போல சுழண்டு சுழண்டு வாரான். செண்ட மேளம் கேட்டுக்கிட்டு சீறி சீறி வாரான். அந்த சபரி வரும் சாமி மாறை காக்க ஓடி வாரான். சரணம் விழிக்கிற சாமி மார்களை நிழலாய் காத்திட வாராரையா. சபரி யாத்திரை சென்று வருவார குடும்பத்தை காக்கும் பொறுப்பு ஏற்பாரையா.
பதினெட்டாம் படி கருப்பா எங்க பாடி போட்ட கருப்பரப்பா, கருவா ஏந்தி வர எங்க யானி மாயாண்டி வம்சமப்பா. பதினெட்டாம் படி கருப்பா எங்க பாடி போட்ட கருப்பரப்பா, கருவா ஏந்தி வர எங்க யானி மாயாண்டி வம்சமப்பா. நேரம் உருவெடுக்க சாத்தானோ கதிகள் எங்க அடக்கி ஆள மாட்டாரே. நேரம் உருவெடுக்க சாத்தானோ கதிகள் எங்க அடக்கி ஆள மாட்டாரே. எங்க போட்ட கருப்பு சாமி கருப்பா. பதினெட்டாம் படி கருப்பா எங்க பாடி போட்ட கருப்பரப்பா, கருவா ஏந்தி வர எங்க யானி மாயாண்டி வம்சமப்பா.
வேட்டைக்கு புறப்பட்ட காவல் தெய்வமே நீதானப்பா, முன்னின்று துணையாக மதுர வீரனோ வந்தாரப்பா. வேட்டைக்கு புறப்பட்ட காவல் தெய்வமே நீதானப்பா, முன்னின்று துணையாக மதுர வீரனோ வந்தாரப்பா. கருப்பு சட்டைய அடிச்சு நொறுக்க வாராரு பதினெட்டாம் கருப்பரே வாராரப்பா. கருப்பு சட்டைய அடிச்சு நொறுக்க வாராரு பதினெட்டாம் கருப்பரே வாராரப்பா. கருப்பு வாராரப்பா, கருப்பு வாராரப்பா. பதினெட்டாம் படி கருப்பா எங்க பாடி கோட்டை கருப்பரப்பா, தருவா ஏந்தி வர எங்க யானி மாயாண்டி வம்சமப்பா. பதினெட்டாம் படி கருப்பா எங்க பாடி கோட்டை கருப்பரப்பா, தருவா ஏந்தி வர எங்க யானி மாயாண்டி வம்சமப்பா. உச்சி நேரம் உருவெடுக்க சாத்தானோ கதிகள் என்று அடக்கி ஆழமாதாரே கோட்டை கருப்பரப்பா. உச்சி நேரம் உருவெடுக்க சாத்தானோ கதிகள் என்று அடக்கி ஆழமாதாரே கோட்டை கருப்பரப்பா. அடக்கி ஆழமாதாரே கோட்டை கருப்பரப்பா. அடக்கி ஆழமாதாரே கோட்டை கருப்பரப்பா. கோட்டை கருப்பரப்பா. கோட்டை கருப்பரப்பா.
ஆள வந்த பதினெட்டாம் படி கருப்பு
கருப்பா.
கிளி கூண்டு கருப்பசாமி பேரச் சொன்னா போதும், கிளிகள் எல்லாம் கொஞ்சம் tamil பேசும். அவன் கிருபையினால் நினைச்சதெல்லாம் நிறைவேறும். கிளி கூண்டு கருப்பசாமி பேரச் சொன்னா போதும், கிளிகள் எல்லாம் கொஞ்சம் tamil பேசும். அவன் கிருபையினால் நினைச்சதெல்லாம் நிறைவேறும். ஆனந்த புன்னகையால் அனைவரையும் மயங்க வைக்கும் ஆனழகு கருப்பழகு சாமி, நம்ம வானர முட்டியின் காவல் தெய்வச்சாமி. கிளி கூண்டு கருப்பசாமி பேரச் சொன்னா போதும், கிளிகள் எல்லாம் கொஞ்சம் tamil பேசும். அவன் கிருபையினால் நினைச்சதெல்லாம் நிறைவேறும்.
வெற்றி வீர சிரிப்பழகா, முறுக்கு மீச கருப்பழகா, வெற்றி வீர சிரிப்பழகா, முறுக்கு மீச கருப்பழகா, மின்னுகின்ற வேல் கம்பு ஏந்தி, மின்னுகின்ற வேல் கம்பு ஏந்தி, எம்மை சுற்றி வரும் பகைவர்களை துரத்தி விளையாடுகின்ற சுத்த வீர கருப்பசாமி நீயே, எங்க கிளிக்கூண்டு கருப்பசாமி நீயே. கிளிக்கூண்டு கருப்பசாமி பேரை சொன்னா போதும், கிளிகள் எல்லாம் கொஞ்சம் tamil பேசும். அவன் கிருபையினால் நினைச்சதெல்லாம் நிறைவேறும். கிளித்தட்டு விளையாடும் சிறுவரோடு சிறுவனாக, கிளித்தட்டு விளையாடும் சிறுவரோடு சிறுவனாக, சித்து விளையாடுகின்ற கருப்பா, சித்து விளையாடுகின்ற கருப்பா, நல்ல வரம் கேட்டு வருகின்ற பக்தர்களின் குறை நீக்கி வாழ வழி காட்டிடுவாய் கருப்பா, ஓடி வந்து காத்திடுவாய் கருப்பா. கிளி கூண்டு கருப்பசாமி பேரச் சொன்னா போதும், கிளிகள் எல்லாம் கொஞ்சம் tamil பேசும். அவன் கிருபையினால் நினைச்சதெல்லாம் நிறைவேறும். ஊர் மக்கள் செய்து வைத்த பேரழகு குதிரையிலே, ஊர் மக்கள் செய்து வைத்த பேரழகு குதிரையிலே, உடனடியாய் ஏறி வா கருப்பா, உடனடியாய் ஏறி வா கருப்பா. என்றும் தீராத பழி பாவம் சாபமெல்லாம் தீர்த்து வைத்தே சீராக வாழ வைப்பாய் கருப்பா, எங்க தங்க கவச பேரழகா கருப்பா. கிளி கூண்டு கருப்பசாமி பேரச் சொன்னா போதும், கிளிகள் எல்லாம் கொஞ்சம் tamil பேசும். அவன் கிருபையினால் நினைச்சதெல்லாம் நிறைவேறும். கிளி கூண்டு கருப்பசாமி பேரச் சொன்னா போதும், கிளிகள் எல்லாம் கொஞ்சம் tamil பேசும். அவன் கிருபையினால் நினைச்சதெல்லாம் நிறைவேறும். ஆனந்த புன்னகையால் அனைவரையும் மயங்க வைக்கும் ஆனழகு கருப்பழகு சாமி, நம்ம வானர முட்டியின் காவல் தெய்வச்சாமி. கிளி கூண்டு கருப்பசாமி பேரச் சொன்னா போதும், கிளிகள் எல்லாம் கொஞ்சம் tamil பேசும். அவன் கிருபையினால் நினைச்சதெல்லாம் நிறைவேறும்.
அருவாமுழுக்குதையா எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர பாருங்கய்யா. எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா. காவக்காரரையா எங்க குல சாமியா, வெட்டருவாயலி வந்து வினை தீர்க்கோ வித்தனையா, காட்டு மூலி கோயிலில பூஜையிட்டோம் பாருங்கய்யா, பொங்க வச்சு வேண்டிக்கிட்டா கேட்டதெல்லாம் தருவாரையா. அருவா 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 முழுக்குதையா எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா. அருவா காரரையா அருவா தோளேந்தி சுழட்டி வராரையா, அண்டோ நடுங்க அருவா மீதேறி குதிச்சு வராரையா. காட்டு முனி வாசல் வந்தா தோஷமெல்லாம் விலகுதையா, காட்டு முனி ஆசி தந்தா வாழ்க்கையெல்லாம் செழிக்குதையா, வாழ்க்கையெல்லாம் செழிக்குதையா. அருவா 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 முழுக்குதையா, எங்க தேகா சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஒரு எல்லை வரை கேக்குதையா. கெட்ட காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா. அருவா முழுக்குதையா, எங்க தேகா சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஒரு எல்லை வரை கேக்குதையா.
கருப்பசாமி மறுபடி தேனி மாவட்டம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். போய் கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமான்னு. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எல்லாமே வந்து இப்போ ஆளுக வந்து கரெக்டாக அமையாமையும், அதே மாதிரி வேலையிலையும் நல்லபடியாக அமையாமையும், இப்போ கடன்காரன் தொந்தரவாகி இப்போ இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்து உனக்கு நல்லா சேல்ஸ் பண்ணி கொடுத்து உனக்கு நல்ல ஆள் அமைச்சு கொடுத்தா போதுமா? அப்படி தானே? உனக்கு நல்ல ஆள் அமைச்சு கொடுத்துட்றேன், நல்லபடியாக வருமானத்தை கொடுத்துட்றேன், பேரும் புகழும் அதே இருக்கிற இடத்துலையே உனக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டை பண்ணி கொடுத்து உனக்கு நல்லபடியாக உனக்கு வந்து ஒரு மூணு ஆள் எதிரி இருக்கேன். சரியா? அதையும் வந்து அடுத்த ஒரு நாலு மாதத்துக்குள்ளே கண்ணு முன்னாடி காட்டுறேன். ஆனால் அவனை கூட சாவகாசம் வச்சுக்கூடாது. ஒருத்தன் கூட நல்லாவே டெய்லி வச்சுருக்கிறேன். அதே உனக்கு ஆளை காட்டிடுறேன். நார்ச்சூக்காக படிப்படியாக குறைச்சிடணும். சரியா? ஆனால் வந்து கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறேன். சரியா? உனக்கு இடைஞ்சல் பண்ணுறதுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கேன். உனக்குள்ள பிரச்சனை தீர்க்கறதுக்கு இன்றைக்கே தீர்க்கறதுக்கு முடிவு பண்ணியாச்சு. சரியா? அதனால் எனக்கு ஒரு மாலை எடுத்துகிட்டு வா. அதனால் உனக்கு இன்னையிலேருந்து எல்லாமே நல்லபடியாக கரை சேர்த்தி கொடுத்து உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து உனக்கு எந்த இடம் போனாலும் நல்ல முறையாக வேலை, கடன், பசங்களை நல்லபடியாக கரை சேர்த்தணும், நிம்மதியாக அமைச்சு கொடுக்கணும். இன்னையிலேருந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு. சரியா? ஆனால் நீ அதுக்கு என்ன பண்ணணும்? வர்ற ஆடி அமாவாசை வரைக்கும் யாருக்கிட்டவும் தேவையில்லாத எந்த வாக்குவாதமும் பண்ணிக்க வேணாம். உன் கண்ணு முன்னாடி யார் யார் உனக்கு ஏமாத்து வேலை செஞ்சானோ அத்தனைக்கும் தண்டனை நான் கொடுப்பேன். கவனமாக இருந்து நீ மு வாய் மட்டும் கரெக்டாக யாருக்கிட்டும் தேவையில்லாமல் பேச வேணாம். மற்றதை நான் பார்த்துக்கிறேன். சரியா? அதில் கடை வந்து என்னோடது. சரியா? வச்சு இப்போ எடுத்துகிட்டு வர சொன்னா அதை எடு.
அது உங்கள்கிட்ட இருக்கிறதுனால தான் நான் அதுக்கு பதிலே சொன்னேன். இதை கொண்டு படியில் வை. அதனால தான் கருப்பசாமி நான் ஓடி போய் பார்த்துட்டு வந்து சொன்னேன், உனக்கு இன்னையிலிருந்து எந்த இடத்துக்கு போனாலும் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக துணை நின்று நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து நல்ல வருமானத்தையும் கொடுத்து எல்லாத்துலேயும் இருந்து உனக்கு மீட்டு நல்லபடியாக நல்ல பேர் வாங்கி கொடுத்தா போதுமா?
ஆமாம், அதான் சாமி.
இன்னும் கிட்டவா?
மனசு நிம்மதி வேணும், உடல் ஆரோக்கியமாக
நான் தான் சொல்லிட்டேனே, இன்னையிலிருந்து உனக்கு எல்லாமே நிம்மதி தான். முந்தானி பிடி.
என்ன சாமி? சரி
இன்னையிலிருந்து நான் கருப்பசாமி உனக்கு வெற்றி மாலையாக கொடுக்குறேன், சரியா? பேரும் புகழும் அதே தேனியில் வந்து உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து நான் கருப்பன் என் பேர் சொல்கிற அளவுக்கு வளர்த்தி கொடுத்தா போதுமா?
ஆ சாமி.
ஒரு கனியை ஆஃபீஸில் வச்சிரு, ஒரு கனியை நீ சாப்பிட்றணும், நீ ஒரே ஆள்.
சரி முடியாது.
இதை கொண்டுட்டு போய் வீட்டில் வச்சுக்க. நான் கூட இன்னையிலிருந்து வந்து பசங்களையும் பிள்ளைகளையும் கரை சேர்த்தி நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து உனக்கு இன்னையிலேருந்து மன உளைச்சல் எல்லாம் உனக்கு வெற்றி அமைச்சு கொடுத்தா போதுமா?
ஆமாம் சாமி.
இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்துட்டேன், சரியா?
சரிங்க சார்.
நீ கவலை இல்லாமல் போ.
சரி சார்.
அடுத்த பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி சார்.
உனக்கு அடுத்த மூணாவது பாஞ்சு நாள் வர்றதுக்குள்ளே உன் பிரச்சனை அத்தனையும் ஒதுக்கி கொடுத்துட்றேன் போ, சரியா?
ஒரு முக்கியமான ஆர்டர் ஒன்றரை வருஷமாக வராமல் இருக்குது, கவர்மெண்ட் ஆர்டர் வராமல் இருக்குது சாமி. அதை நம்பி வாழ் பணம் கொடுத்தேன்.
உனக்கு தான்
அந்த இது எப்படி என்ன
உனக்கு எப்போ தான் வெற்றி மாலை கொடுத்துட்டேனே, எல்லாமே தேடி வந்துடும், ஆளும் அமைஞ்சிரும், எல்லா ஆர்டரும் வந்துடும்.
சரி. ஆ ஆ
என்னை வந்து பார்க்கும்போது நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு மூணாவது டைம் வரும்போது உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன் போ. இதை பாங்கா வச்சுக்க,
அது கூட பிறந்தவங்க சகோதரினால பிரச்சனை.
கண்டிப்பாக வரும். அதனால தான் உனக்கு அத்தனைக்கும் வெற்றி மாலை தரேன். யார் எதிர்ச்ச வந்தாலும் உனக்கு கூட இருந்து நான் பண்ணித்தரேன்ட்டுல, நீ அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற, சரியா?
அது மன உளைச்சல் தான் வருது, தேவையில்லாம.
உனக்கு எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு அந்த சகோதரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேலையை ஆளுக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உனக்கு வெற்றி மாலை கொடுத்துருக்கேன். இன்னையிலிருந்து குறவில்லாமல் உனக்கு வச்சுருப்பேன், சரியா?
சரி சார். சரி சாமி. பையன்
இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சுக்க, நீ இருக்கிற இடத்துல. இன்னையிலேருந்து நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன் போ, சரியா?
படிப்பு அவனுக்கு நல்லா.
நான் தான் சொல்லிட்டேனே, நான் கரை சேர்த்துறது என் பொறுப்பு, சரியா?
சரி சாமி.
க தொழிலும் என்னோடது, அதனால் எப்படி வியாபாரம் பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். அதனால் நான் அமைச்சு கொடுத்துறேன்.
ஸ்டாக்கு நிறையா இருக்குது, விற்க மாட்டேங்குது.
நான் தான் சொல்லிட்டேன், தொழில் என்னோடது, அதனால் நான் வியாபாரம் பண்ணி கொடுத்துறேன். லாபத்தில் எனக்கு சேர எடுத்து வச்சிரு, நான் அமைச்சு தரேன் போ.
கண்டிப்பாக சார். நம்ம உடம்பு இருந்த முதுகு வலியை ரொம்ப பெயினாக முன்னாடி வந்து.
இப்போ ரெண்டு கொடுத்துருக்கேன்ல, ஒன்று ஒன்று சாப்பிட சொல்லியிருக்கேன்ல, அதுக்கு தான் சொல்லியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் சார்.
அதனால் இதை கொண்டு பாங்கா வச்சுக்க, மற்றதை அங்கே இருந்து கேட்டு போய்க்க.
ஒன்று கடையில் வச்சுக்கிறோம்.
ஆமாம்.
சரி சரி சார்.
கருப்பு உருவம் ஒண்ணு தலை தெறிக்க ஆடி வர, கோட்டை வாச விட்டு ஆவேசமா ஓடி வர, சங்கிலி பரம்பரையில் முட்டவராம் எங்க கருப்பு பேயோட்டம் சூரரே எங்க வீர கருப்பரே. கருப்பு உருவம் ஒண்ணு தலை தெறிக்க ஆடி வர, கோட்டை வாச விட்டு ஆவேசமா ஓடி வர, சங்கிலி பரம்பரையில் மூத்தவராம் எங்க கருப்பு பேயோட்டம் சூரரே எங்க வீர கருப்பரே. கம்பீரமாய் வாருமையா கருமுனியே சாமியே, கருமல்லையாம் காட்டில் குடியே இருக்கும் எங்க கருப்பு சாமி.
குதிரையிலே பவனி வரும் ஐயனே, சப்தமுனி காவக்கார எங்க கோட்டை கருப்பரே. கருப்பு உருவ ஒண்ணு தலை தெறிக்க ஆடி வர, கோட்டை வாச விட்டு ஆவேசமா ஓடி வர, சங்கிலி பரம்பரையில் மூத்தவராம் எங்க கருப்பு வேயோட்டம் சூரரே, எங்க வீர கருப்பரே. கோவில் இருக்குதையா ஆத்தங்கார ஓரமா, பூஜை நடக்குதையா ஐயா வரும் நேரமா. மாயா கருப்பா ஏ வாட்டமுள்ள கருப்பா, வீர கருப்பா ஏ வீர தவ கருப்பா. அண்டம் சதிராட குண்டம் கேட்டுக்கிட்டு திமிரிக்கிட்டு தாண்டி வரான் கோட்டை கருப்புசாமி. சாம பொழுதெல்லாம் சலங்கையை கட்டிக்கிட்டு சாட்டையை வீசி வரான் சங்கிலி கருப்புசாமி. சாராயம் சுருட்டு வச்சா சடைய விரிச்சு வரான், கருவாட தின்னு போட்டு எகிரி பாய்ச்சி வரான். பூமி நடு நடுங்க வானம் எல்லாம் கிடுகிடுங்க, நம்ம கருப்புசாமி பஞ்சம் தீர்த்தவாரா. கருப்பு உருவ ஒண்ணு, கருப்பு உருவ ஒண்ணு, கருப்பு கருப்பு எங்க கருப்பு சாமி.
Creation.
கருப்பு உருவ ஒண்ணு தலை தெறிக்க ஆடி வர, கோட்டை வாச விட்டு ஆவேசமா ஓடி வர, சங்கிலி பரம்பரையில் மூத்தவராம் எங்க கருப்பு வேயோட்டம் சூரரே, எங்க வீர கருப்பரே.
D D D J Kathy X Creation.
சூலமுகம் காட்டிக்கிட்டு சூரியனை மிஞ்சிக்கிட்டு வேட்ட கருப்ப வாரா வேட்டையாடுறான். ஓர பல்ல காட்டிக்கிட்டு ஈடு இல்லா வேகத்தோடு மாய கருப்ப வாரா அருளை கொடுக்கத்தான். சிங்காடி அருளாடி கோபம் கொண்டு வேகம் கொண்டு சாட்டை வீசி வரா சங்கிலி கருப்பன்றான். திரட்டிக்கிட்டு துள்ளிக்கிட்டு முட்டிக்கிட்டு திமிரிக்கிட்டு பாஞ்சு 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 வரா சபரி கருப்பன்றான். அண்டம் சதிராட குண்டம் கேட்டுக்கிட்டு திமிரிக்கிட்டு தாண்டி வரான் கோட்டை கருப்புசாமி. சாம பொழுதெல்லாம் சலங்கையை கட்டிக்கிட்டு சாட்டையை வீசி வரா சங்கிலி கருப்புசாமி. பல்லை பரபரக்க ஏவலெல்லாம் துப்பறிக்க கோட்டை கருப்ப வரான் வேட்டையாடி போக வரான். கலசலங்கை சலசலங்க காட்டு மரம் தலையசைக்க சமய கருப்ப வரான் அபயம் கொடுக்க வரான்.
Creation.
கருப்பு உருவ ஒண்ணு தலை தெறிக்க ஆடி வர, கோட்டை வாச விட்டு ஆவேசமா ஓடி வர, சங்கிலி பரம்பரையில் மூத்தவராம் எங்க கருப்பு வேயோட்டம் சூரரே, எங்க வீர கருப்பரே.
This should be played at.